செலவாத்தின் வரக்கத்தினால் கிடைத்த பாதுகாப்பு செலவாத்தின் வரக்கத்தினால் கிடைத்த செழிப்பு செலவாத்தின் வரக்கத்தினால் கிடை ஏற்பட்ட துன்பத்திலிருந்து விடுதலை இப்படி நிறைய சொல்கிறார்கள் எனவே அன்பர்களே ஒருவருக்கு சிரமம் இருக்கிறது என்றால் கஷ்டம் இருக்கிறது என்றால் ஒரு விஷயத்திலே ரொம்ப பெரிய நெருக்கடி இருக்கிறார் என்றால் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரக்காத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்முடைய வாழ்க்கையை திசை மாற்றக்கூடிய நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வரக்கத்துகளையும் அல்லாஹுடைய அருளையும் ஒரு நிம்மதிகரமான ஹயாத்தன் தையிபா அல்லாஹ் சொல்லுகிறானே அந்த நிம்மதியான வாழ்வையும் மனநிறைவான வாழ்வையும் அல்லா நமக்கு எதை கொடுத்துருக்கிறானோ அதை கொண்டு பொருந்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு சிறப்பான வாழ்வையும் தரக்கூடிய விஷயத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப முக்கியமானது ஏன்னா அல்லாஹ் அல்குரானியை சொல்லும் பொழுதுமான அமிலி அமில் ஔ உன்சா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யார் நல்லமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு பல நுகையன் ஹயாத்தன் மனமிக்க வாழ்வை தருவேன் என்று அல்லா சொல்கிறான் மனமிக்க வாழ்வு மகிழ்ச்சிகரமான வாழ்வு துன்பங்கள் இல்லாத வாழ்வு நெருக்கடிகள் இல்லாத வாழ்வு சுயமரியாதையோடு உண்டான வாழ்வு யாரிடத்திலும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சுயமரியாதையை பேணி வாழக்கூடிய வாழ்வு இதுவெல்லாம் ரொம்ப பாக்கியமானது அதற்கு ரொம்ப அடிப்படையானது நல்லமல்கள் அந்த நல்ல மிக மிக முக்கியமானது சொல்லப்போனால் முதன்மையானது என்றே சொல்லலாம் ரசூலுல்லாவின் மீது நாம் சொல்லக்கூடிய செலவாத்துகள் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு என்னமோ தெரியலை செலவாத்தினாலே அலர்ஜியாக இருக்குது ஒரு சில பள்ளிகளிலே பார்க்கிறோம் சத்தமாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சலவாத்தை உச்சரிக்கக்கூடிய உற்சாகமாக சொல்லக்கூடியதை பார்க்கிறோம் அப்படி உற்சாகமாக சொல்லுகிற இடங்களிலும் கூட சில நபர்கள் அப்படியே வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்கள் என்னமோ தெரியவில்லை அவர்களுக்கும் அல்லாவின் ரசூலுக்கும் உண்டான கோபமோ அல்லது சொல்ல வேண்டாம் என்கின்ற எண்ணமோ அல்லது என்னமோ தெரியவில்லை அன்பர்களே நான் ஒரு சகோதரனாக உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன் செலவாத்து தான் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நமக்கு கிடைத்த சொத்து நம்முடைய வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுவதற்கு பறக்கத்தாக மாற்றுவதற்கு செழிப்பாக மாற்றுவதற்கு சந்தோஷமான நல்வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளையும் தீர்வதற்கான மிகச்சிறந்த வழியாக செலவாத்துருக்கிறது எக்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான செலவாத்துகள் இருந்தாலும் கூட சில செலவாத்துகளை உங்களுக்கு நான் கவனப்படுத்தியிருக்கிறேன் ஏற்கனவே நான் காணொலிகளிலே பதிவு செய்திருக்கிறேன் இன்றைக்கு நான் ஒரு செலவாத்தை சொல்லித் தருகிறேன் கட்டாயமாக ஓதுங்கள் செலவாத்தும் துன்ஜீனா என்று சொல்லுவார்கள் துஞ்சீனா செலவாத் துன்ஜீனா செலவாத் என்றால் அந்த செலவாத்தினுடைய துவக்கத்திலேயே அந்த வார்த்தை இடம்பெறுவதனாலே இந்த செலவாத்தை நாம் இப்பொழுது ஞாபகப்படுத்துகிறோம் பல நல்லோர்கள் முன்னோர்கள் இதை ஓதி பலன் பெற்றிருக்கிறார்கள் பெரியார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மூசா ஜரீர் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த இறை நேசத்தை பெற்றவர் ஒரு நாள் ஒரு பெரும் கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அந்த கப்பல் கடலின் நடுப்பகுதியிலே ஏற்பட்ட அலையினால் திசை மாறி அங்கும் இங்கும் சாய்ந்து ஒரு கட்டத்திலே கப்பல் கடலுக்குள்ளே மூழ்கிற சூழல் சூழல் ஏற்படுகிறது கடலுக்குள்ளே மூழ்கி போச்சுன்னா மொத்தமும் போச்சே அப்படி மூழ்குகிற நிலை ஏற்படுது அந்த நேரத்தில் இந்த மூசாஜரி என்று சொல்லக்கூடிய இந்த இறைநேச பெருமாக இவருடைய கனவிலே நபிகள் பெருமானார் செல்லவுலாகு வலைவ செல்லம் காட்சியளித்து இப்படி நீங்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய கப்பல் நீரில் மூழ்கிற அபாயம் இருக்கிறது எனவே நீங்களும் உங்கள் கொப்பலில் பயணிக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து துஞ்சீனா செலவாத்தை ஓதுங்கள் என் மீது செலவாத்தை நீங்கள் படியுங்கள் ஆயிரம் தடவை ஓதுங்கள் வல்ல அல்லா அதனுடைய பறக்கத்தினாலே இந்த பெரும் இடரிலிருந்து இந்த பெரும் ஆபத்திலிருந்து இந்த பெரும் கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை விடுதலை செய்வான் என்று சொன்னார்கள் திடீரென்று திடுக்கிட்டு எழுந்த அந்த மூசா ஜரீர் என்ற பெரிய என்ற மகான் எழுந்து பார்க்கிறார்கள் உண்மை நடப்பு அதுதான் ஒரே அங்குமிங்கும் ஓல சத்தம் எல்லாரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு சொன்னாங்க யாரும் பயப்படாதீங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓதலாம் என்று செலவாத்தை துவங்கினார்கள் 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 ஆயிரம் தடவை ஓதுவதற்கு உறுதியெடுத்து ஓதத் துவங்குகிறார்கள் முன்னூறு தடவை ஓத கடக்கும் பொழுது அங்கே ஏற்பட்ட அந்த ஆபத்து தணிந்தது சமநிலைக்கு கப்பல் வந்தது ஆட்டமெல்லாம் நின்றது அவர்கள் ஓதினார்கள் இந்த செலவாத்தின் வழக்கத்தை கொண்டு வல்ல அல்லா மூழ்க இருந்த அந்த கப்பலை அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் பாதுகாத்துக் கொடுத்தான் இது இவர்களின் வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான செய்தி அன்பான சகோதரர்களே இது ஒன்றல்ல இரண்டல்ல பல விஷயங்களை இப்படி சொல்ல முடியும் செலவாத்தின் வரக்கத்தினால் கிடைத்த பாதுகாப்பு செலவாத்தின் வரக்கத்தினால் கிடைத்த செழிப்பு செலவாத்தின் வறக்கத்தினால் கிடை ஏற்பட்ட துன்பத்திலிருந்து விடுதலை இப்படி நிறைய சொல்கிறார்கள் எனவே அன்பர்களே ஒருவருக்கு சிரமம் இருக்கிறது என்றால் கஷ்டம் இருக்கிறது என்றால் ஒரு விஷயத்திலே ரொம்ப பெரிய நெருக்கடி இருக்கிறார் என்றால் பெரியவர்கள் நமக்கு சொல்லித்தருகிறார்கள் மகான்கள் உஸ்தாத மக்கள் சொல்லித்தருகிறார்கள் எவர் ஒருவர் அந்த நேர அந்த நேரத்திலே செய்துவிட்டு கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து பதினோரு தடவை இந்த செலவாத்தை ஓதுகிறாரோ அல்லாஹ் அந்த செலவாத்தின் பறக்கத்தை கொண்டு அவர் எந்த கஷ்டத்தில் இருக்கிறாரோ எந்த துன்பத்தில் இருக்கிறாரோ அதிலிருந்து அல்லாஹ் அவருக்கு விடுதலை தருகிறான் அதே போன்று தினசரி உறங்கச் செல்வதற்கு முன்பு ஒது செய்துவிட்டு ஒவ் உங்களால் முடிந்தால் எழுபது தடவை இந்த செலவாத்தை ஓதுங்கள் இதன் பறக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீக்கித் தருகிற ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ சில பேர் வந்து தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு முயற்சி செய்வீங்க புதுசாக தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருப்பீர்கள் திருமணமாக வேண்டும் என்ற முயற்சியில் இருப்பீர்கள் திருமணமான பிள்ளைகளுக்கு குழந்தை பெற வேண்டும் குழந்தை வர வேண்டும் அந்த வரம் தேவைப்படுகிறது என்ற முயற்சியில் இருப்பீங்க இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முயற்சி அல்லது ஒரு சிலர் ஒரு சிலர் உங்களுடைய அந்த பணி உயர்வு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணியினுடைய அடுத்த லெவல் அந்த அடுத்த பொசிஷனுக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான உண்டான முயற்சிகள் இருக்கும் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான முயற்சி வீடு கட்டுவதற்கான முயற்சி சொந்த இடம் வாங்குவதற்கான சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சி இப்படி வாகனம் வாங்குவதற்காக இப்படி பல்வேறு விதமான முயற்சிகள் நடக்கிறதா இல்லையா அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியடைய நீங்கள் தினசரி உறங்கச் செல்வதற்கு முன்பு ஒது செய்துவிட்டு கிபிலாவை முன்னோக்கி உங்கள் நீங்கள் இருக்கும் இல்லத்திலேயே எழுபது தடவை வாருங்கள் தொடர்ச்சியாக வல்ல அல்லாஹ் நீங்கள் செய்யும் முயற்சியிலே வெற்றியை தருவான் என்று நமக்கு பெரியோர்கள் மகான்கள் சொல்லி தருகிறார்கள் எனவே அப்படியான மகத்தான ஒரு சக்தி மிக்க செலவாத்து தான் செலவாத்துன்னு துஞ்சினா அந்த செலவாத்தை நாம் இப்பொழுது படித்துக்கொள்வோம் வாய்ப்பு இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த செலவாத்தை தருகிறேன் ஸ்க்ரீனில் கொடுங்கள் ஸ்க்ரீனில் கொடுங்கள் என்று பலர் நீங்கள் கேட்பது எனக்கு தெரிகிறது இருந்தாலும் வாய்ப்பிருந்தால் தருகிறோம் நிச்சயம் கட்டாயம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பதற்கு முயற்சிக்கிறோம் அவசியம் அதை பார்த்து நீங்கள் கேட்டு அதை உள்வாங்கி எழுதி எடுத்து மனனம் செய்து ஓதுங்கள் நம்மளில் பல பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய மைனஸ் என்னென்னா பார்த்துட்றோம் கேட்டுடுறோம் மகிழ்ச்சி கிடைச்சிருது அது அப்படி திருப்திப்பட்டு போயிடுறோம் அதோடு போனால் இந்த காணொளிக்கு பவரே இல்லை இந்த காணொலியினுடைய பலனே கிடையாது இந்த காணொலிக்கான பலன் இதை பார்க்கக்கூடியவர்கள் இதை சிலராவது எழுதி எடுத்து அதை ஓதுகிற வழக்கத்தை பெற்றுவிட்டால் அதைவிட சிறந்த பயன் சிறந்த பலன் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி வேறு வேற இல்லை எனவே சலாத்து துஞ்சினாவை நீங்கள் கட்டாயம் ஓதுங்கள் என்ன அது சலாத்து துஞ்சினா அல்லாஹும் சல்லி அலா செய்யதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி செய்யதினா வ மௌலானா முஹம்மதின் சலாத்தன் துஞ்சீனா பிஹா மின் ஜமீல் அஹ்வாலி வல்லாஃபாத் وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها جميع السيئات وترفعنا بها عندك اعلى الدرجات وتبلغنا بها اقصى الغايات من جميع الخيرات في الحياه وبعد الممات انك على كل شيء قدير. اذا صلاه تنجينا. யா அல்லா எங்கள் நபி எங்கள் தலைவர் முகமது நபி சல்லல்லா அலிசல்வர்கள் மீது நீ சலாத்தையும் சலாமையும் சொல்வாயாக அந்த செலவாத் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எல்லா விதமான திடுக்கத்திலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்க வேண்டும் அந்த செலவாத் எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றித்தர வேண்டும் அந்த செலவாத் எங்களுடைய எல்லா பாவங்களையும் போக்க வேண்டும் அந்த செலவாத் எங்களுடைய அந்தஸ்தை உன்னளவிலே உயர்த்த வேண்டும் அந்த செலவாத் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நல்ல விஷயங்களை செய்வதற்கு எங்களை எத்தி சேர்க்க வேண்டும் எங்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு மரணத்திற்கு பிறகு எங்களை நன்மையின் பக்கம் நல்லோர்களின் பக்கம் எங்களை எத்தி சேர்க்க வேண்டும் நீ நிச்சயமாக எல்லா விஷயங்களின் மீதும் சக்தி மிக்கவனாக இருக்கிறாய் என்ற பொருள்பட இருக்கக்கூடிய இந்த செலவாத்தின் துஞ்சினாவை கட்டாயமாக ஓதுங்கள் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் ஓத சொல்லக்கூடிய விஷயத்தை செய்வதற்கான வாய்ப்பை எனக்கும் பார்க்கிற யாவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று செய்கிறேன் அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக والسلام السلام عليكم ورحمة الله وبركاته